அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
தெளிவுக்குப் பிறகு விருப்பு வெறுப்பற்ற மனநிலை மற்றும் நிகழ்காலத்தில் இருத்தல் சாத்தியமாகிறது என்று ஜே. கிருஷ்ணமூர்த்தி கூறுகிறார்.
அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நிகழ்காலம் என்பது எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் எதையாவது வேண்டுமென எதிர்நோக்கும் போதுதான் பிரச்சனை ஏற்படுகிறது. நாம் எதை எதிர்நோக்குகின்றோம் என்றால் எதிர்காலத்தைத்தான் எதிர்நோக்குகின்றோம். நிகழ்காலம் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனை நாம் கொண்டுவரத் தேவையில்லை. எதிர்காலத்தை நாடி ஓடுவதால் நிகழ்காலம் முக்கியத்துவத்தை இழந்துவிடுகிறது. நாம் எதிர்நோக்கும் அம்சம், முயற்சி ஆகியவை முக்கியத்துவத்தை இழக்கும்போது எதிர்காலமும் முக்கியத்துவத்தை இழந்துவிடுகிறது. எதிர்காலம் முக்கியத்துவத்தை இழக்க இழக்க நிகழ்காலம் பலம் பெற ஆரம்பிக்கின்றது. எதிர்காலம் இல்லாவிட்டால் இருப்பதெல்லாம் நிகழ்காலமே. தேடுதலற்ற நிலைதான் நிகழ்காலமாக இருக்கிறது.
நிகழ்காலம் என்று ஒன்று கிடையாது. எதிர்காலம் இருப்பதால் அதன் ரிலேட்டிவ் ஆஸ்பெக்ட் தொடர்புத்தன்மை காரணமாக மட்டுமே நிகழ்காலம் இருக்கிறது.
ஆமாம். அதே நேரம் எதிர்காலம் முக்கியத்துவம் பெறுவதன் அளவுக்கு நிகழ்காலம் முக்கியத்துவத்தை இழக்கிறது.
பிரவாகத்தில் இருக்கும்போது அதை நிகழ்காலம் என்று கூறிவிடலாம்.
ஆம், அப்படித்தான்.
அதை சாட்சித்தன்மை என்றும் கூறலாம்.
அப்படியும் கூறிக்கொள்ளலாம். அதுவும் தானாகத்தான் நிகழ்கின்றது. நாம் அதனை கொண்டு வருவதில்லை. சாட்சித்தன்மையை கொண்டு வர வேண்டுமென்று நாம் விரும்பினால் அங்கே ஒரு டிமாண்ட் ஏற்பட்டுவிடும், ஒரு தேடுதல் ஏற்பட்டுவிடும். அது ஒருபோதும் சாட்சித்தன்மையாக இருக்காது. தேடுதலை விட்ட நிலையில் நம்மை எறியாமல் சாட்சி நிலைக்கு வந்துவிடுகின்றோம். சாட்சித்தன்மையில் தொடர்பு உள்ளது. ஒரு நிகழ்ச்சியை நாம் சாட்சியாக இருந்து பார்க்கின்றோம் என்றால் நமக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் தொடர்பு உள்ளது. நாம் அதனை கவனிக்காமலேயே விட்டுவிட்டால் அங்கு நமக்கு தொடர்பு இல்லாமல் போய்விடுகிறது. அந்த நிகழ்வினால் நமக்கு பாதிப்பு எதுவும் இல்லாமலும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இருக்கும் நிலை சாட்சித்தன்மையாக இருக்கும். டிமாண்ட் இல்லாத நிலையில்தான் பாதிப்பு எதுவும் நமக்கு இருக்காது. டிமாண்ட் எதிர்பார்ப்பு இல்லாத நிலைதான் சாட்சி நிலை.
நமக்கு இன்பமோ அல்லது துன்பமோ ஏற்படுகிறது. இது தானாக நகர்ந்து போய்விடும் என்ற அறிவு பூர்வமான புரிதல் மட்டும் போதுமா ஐயா?
ஆமாம், அதனை அதன் போக்கில் நகர்ந்து செல்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்படி நாம் நமக்குள்ளே சங்கல்பித்துக் கொள்வதாக சில வேளை நேர்ந்து விடுகின்றதே.
ஆமாம், அப்படி சில வேளை நமது பழக்கத்தின் காரணமாக ஏற்பட்டுவிடலாம்.
அப்படி நேர்ந்தாலும் அதுவும் நம்மை எறியாமல் நேர்ந்து விடுவதாக வைத்துக் கொள்ள வேண்டும். நமது முயற்சியால் நாமாக முனைந்து அதனைச் செய்யாமல் இருந்தால் போதும். நாம் நடந்து கொள்வது தவறான செயலாக இருந்தாலும் கூட நம்மை எறியாமல் நிகழ்ந்திடும் போது அதனையும் சரியான செயல் என்றே கூற வேண்டும். அறிந்த நிலையில்தான் நாம் அப்படி எந்த தவறும் செய்யக்கூடாது. அறிந்த நிலையில் அப்படிச் செயல்படும் போதுதான் எதிர்காலம் முக்கியத்துவம் பெற்றுவிடுகிறது. அப்பொழுதுதான் நிகழ்காலம் புறக்கணிக்கப்பட்டு விடுகிறது.
நிகழ்காலத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அப்படிங்கிறது கூட தேவையில்லை.
ஆமாம், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கூட தேவையில்லை. நிகழ்காலம் கூட தாமாக நிகழ்ந்திடுவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒத்துழைப்பு இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். மனோரீதியான இயக்கம் முழுவதும் தானாக நிகழ்வதாக இருக்க வேண்டும்.
அடைவதற்கு எதுவோ இருக்கிறது என்று இதுவரை பாடுபட்டு வந்த தீவிர ஆத்ம சாதகர்களுக்கு அடைவதற்கு எதுவும் இல்லை என்று நீங்கள் கூறும்போதும், யூஜி கிருஷ்ணமூர்த்தி இப்படி கூறும்போதும் அது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி விடுகின்றதே.
என்னை பொறுத்தவரையில் ஒரு பெரிய பொறுப்பையும் சுமையையும் இறக்கி வைத்த ரீலாக்சேஷனைத்தான் கொடுத்தது. ஒரு விடுதலையைத்தான் கொடுத்தது. இவ்வளவு எளிமையாக இருக்கின்றதே, இதற்காகவா நாம் இத்தனை தூரம் முட்டி மோதிக்கொண்டிருந்தோம் என்ற ஆச்சரியம்தான் ஏற்பட்டது. நண்பர் ஒருவர் இது பற்றி குறிப்பிடும்போது, கண் இமையை திறப்பதற்கு ஸ்க்ரூ டிரைவரை கொண்டு சென்றது போல் இவ்வளவு காலமும் தேவையற்ற முயற்சியை மேற்கொண்டிருந்திருக்கின்றோம் என்று கூறுவார். உண்மையில் ஸ்க்ரூ டிரைவரை கொண்டு போகும்போதுதான் இமை மேலும் இறுக்கமாக மூடிக்கொள்கிறது. உள்ளே செய்வதற்கு ஒன்றுமில்லை என்பது வெளிப்புறக் காரியங்களிலும் பிரதிபலிக்கும் போதுதான் சிலருக்கு அது ஒருவித விரக்தி நிலையைக் கொண்டு வந்து சேர்க்கிறது. அகத்தைப் பொறுத்த அளவில் நாம் செய்வதற்கு எதுவும் இல்லை என்று இருந்துவிட வேண்டும்.
சாஸ்திரங்களில் சும்மா இரு என்று கூறப்படுவது இதுதானா?
ஆமா,
அகத்தைப் பொறுத்த அளவில சும்மா இருத்தல்.
ஆமாம், வெளியேயும் சும்மா இருக்க வேண்டும் என்று அது தவறான முறையில் புரிந்து கொள்ளப்பட்டதால்தான் ஞானம் என்பதே கோடியில் ஒருவருக்குத்தான் கிடைக்கும் என்று அது ஒரு மறைபொருளாகிவிட்டது. ஆனால் ஒரு சராசரி மனிதனுடைய லட்சணமே ஞான நிலைதான். பிறப்புரிமை.
ஆமாம், சொல்லப்போனால் குழந்தைகள் அனைவரும் இந்த ஞான நிலையில்தான் இருக்கின்றனர். அறிவு சேர்ந்து கொள்வதால் அது பிறகு மாறிவிடுகிறது. அவர்களுடைய அறிவுதான் அவர்களுக்கு என்று ஒரு தனித்த நிலையை உருவாக்கிக் கொடுக்கிறது. அந்த அறிவே பிறகு தனது இயலாமையை உணர்ந்து கொள்ளும்போது நாம் மீண்டும் முதலில் புறப்பட்ட குழந்தைத்தன்மைக்கே திரும்பி விடுகின்றோம்.
ரமணர் கூறும் பெரிய நான் தான் பிரவாகம் என்று கூறலாமா?
சாஸ்திரத்தின் கூற்றுப்படிதான் பெரிய நான் உள்ளது. நமது நடைமுறை அனுபவத்தின்படி பார்க்கும்போது சின்ன நான் மட்டும்தான் இருக்கிறது. அதுதான் பிரவாகத்தோடு தொடர்பு கொள்கிறது. சின்ன நான் தான் பிரவாகமாக மாறுகிறது.
தியானத்தில் பலகாலமாக ஈடுபட்டு வருகின்றோம். அதை நிறுத்துவது என்றால் கொஞ்சம் குழப்பமாகத்தான் உள்ளது.
தியானம் என்பதே மனதை டியூன் செய்வதுதான், வடிவமைப்பதுதான். அப்படிச் செய்வதால் அதற்குரிய பலன் கிடைக்கிறது. அதனால் பலவிதமான அனுபவ நிலைகள் ஏற்படுகின்றன. ஆனால் அந்த அனுபவங்கள் நமக்குத் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என நாம் அதன் மீது பற்று ஒன்றினையும் ஏற்படுத்திக் கொண்டு விடுகின்றோம். அந்த தியானத்தினால் சக்தி ஏதாவது கிடைக்கும்போது அந்த சக்தி நமக்கு கிடைத்துவிட்டதான ஒரு நிறைவு நமக்கு கிடைக்கிறது. இப்படி புறத்தளவில் பயன்படுவதைப் போன்ற ஒரு பயன்பாட்டைத்தான் இது கொடுக்கிறது. நாம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று கண்டுபிடிப்பதையும் கூட ஒரு தியானம் என்று கூறிவிடலாம். ஆனால் இதனுடைய விளைவாக இத்தகைய தியானமே ஒரு முடிவுக்கு வந்துவிடுகிறது. டியூனிங்கை முழுவதுமாக நிறுத்திவிடுகிறது. அகத்தைப் பொறுத்த அளவில் ஏதாவது டியூனிங் தேவைப்பட்டால் அது தானாக ஏற்படும் ஆட்டோ டியூனிங்காக ஆட்டோ டியூனிங் இருந்து விடுகிறது. மேனுவல் டியூனிங் தான் நாமக முயன்று வடிவமைப்பதுதான் தேவையற்றது. நமது தியானத்தின் மூலம் ஏதாவது நல்ல விளைவுகள் ஏற்படும் பட்சத்தில் அதை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்வதில் தவறு கிடையாது. தீவிரத் தன்மையை விட்டுவிட்டு விளையாட்டாகவும் ஆர்வத்தின் வெளிப்பாடாகவும் அதனை நீங்கள் மேற்கொள்ளலாம். காலையில் காலார சிறிது தூரம் நடக்கின்றோம். அந்த நடையே ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கிறது. ஏதோ பணியின் நிமித்தம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நாம் அப்படி நடந்து சென்றால் அது நமக்கு ஒரு பாரமாக இருக்கும். தியானத்தையும் தியானத்திற்காக மட்டுமே நீங்கள் செய்வதானால் அதுவும் நல்ல அம்சமே.
உடலுக்காகவும் மனதுக்காகவும் வைத்துக் கொள்ளலாம்.
ஆமாம், புறக்காரியங்களில் ஈடுபடும்போது நான் எனது மனதை சலனமில்லாமல் வைத்துக் கொள்வேன் என்று நாம் நமது மனதை டியூன் செய்தோமானால் அது தற்காலிகமாகவே சாத்தியமாகும். அது ஒரு போராட்டத்தையே ஏற்படுத்திவிடும்.
நமது மன உணர்வினையே தியானப் பொருளாக எடுத்து தியானம் பண்ணலாமா?
ரமணர் கூட அப்படி எடுத்து பண்ணச் சொல்லுகிறார். நான் என்னும் உணர்வை தியானிக்கச் சொல்லுகிறார். அப்படிச் செய்யலாம். ஆனால் அது நம்மை சமாதி நிலைக்குத்தான் இட்டுச் செல்லும். தெளிவு நிலைக்கு அது நம்மை கொண்டு சேர்க்காது. தியானத்தின் மூலம் நல்ல அனுபவங்கள் கிடைக்கலாம். சில அதீதமான சக்திகள் கிடைக்கலாம். ஆனால் நம்மை நாமே ஆய்ந்து விசாரம் செய்வதால் மட்டுமே தெளிவு கிடைக்க முடியும்.
தியானமும் தெளிவும் சேர்ந்து இருந்தால் நல்லது என்று நினைக்கிறேன். தெளிவடைந்த நிலையில் தியானத்தையும் வைத்துக் கொள்ளலாம் என நினைக்கிறேன்.
ஆமாம், சரிதான்.
J K.
ரமணர் மற்றும் ஐயாவுடைய புரிதல் இவற்றில் வித்தியாசம் உள்ளதா?
என்னை பொறுத்த அளவில் எல்லா ஞானிகளுடைய புரிதலும் என்னுடைய புரிதல் மாதிரி உள்ளதாகத்தான் நான் கருதுகின்றேன். ஆனால் இதுவரை அவர்கள் எவரும் தங்களுக்கு இந்த புரிதல் எப்படி ஏற்பட்டது என்பதை அடுத்தவர்களுக்கு விளங்கும்படியாக அதனைச் சரிவர விளக்கிக் காட்டவில்லை. அவர்கள் அனைவருமே அதனை ஏதோ ஒரு அமானுஷ்ய நிகழ்வாகக் கொண்டு வந்துவிடுகின்றனர். அதை சராசரி மனிதனோடு தொடர்பு படுத்தும் வகையில் அறிவியல் ரீதியாக அதனை அவர்கள் சரிவர விளக்கிக் கொடுக்கவில்லை. அதுதான் வித்தியாசம். தேனி சுவாமியை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அடைந்த நிலைக்கும் எனது நிலைக்கும் வேறுபாடு எதுவும் கிடையாது. ஆனால் அவர்கள் அதனை வெளிப்படுத்தி விளக்கும் முறை வேறு. தேனி சுவாமியை பொறுத்த அளவில் நானே அது, நானே பரம்பொருள் என்னும் ஒரு கருத்தை தனக்குள் ஊட்டுகிறார். அதனால் நானே அது என்னும் கருத்து நமக்குள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடுகிறது. நானே அது என்பதற்கு எதிராக வேறு எந்த கருத்தும் கொடுக்கப்படாத நிலையில் நானே அது என்ற கருத்து மட்டுமே செயல்படுகிறது. அந்நிலையில் தனிப்பட்ட நான் என்பதற்கான தனிப்பட்ட செயல் எதுவும் இல்லாமல் போய்விடுகிறது. நாம் செய்வதற்கு எதுவும் இல்லை என்பதை அவர் வேறு ஒரு அணுகுமுறையின் மூலமாக சாதித்து விடுகிறார். ஆனால் அது நேர்முகமான பாதையல்ல. சுற்றி வளைத்த நிலையில் நாம் பெற்ற அதே முடிவுக்கு வந்துவிடுகிறார். அதனால்தான் தான் வந்த வழியை மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையில் சொல்ல முடிவதில்லை. பக்தியில் சரணாகதிக்கு வரும்போதும் எல்லா செயல்களையும் இறைவனிடம் ஒப்படைக்கும் போது நமக்கு எந்தச் செயலும் கிடையாது என்ற முடிவுக்கு வந்துவிடுகின்றோம். அந்நிலையில் சரியான விளைவு ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் இப்படி நிகழ்வது கோடியில் ஒருவருக்குத்தான் ஏற்படும்.
மனப்பூர்வமாக சரணாகதியிலிருந்தால் இப்படி ஏற்பட்டு விடுமா?
ஆமாம், ஆனால் அதற்கு எதிராக வேறு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை ஊடுருவ விட்டுவிட்டால் சரணாகதி அம்சம் வேலை செய்யாமல் போய்விடும். இரண்டு விதமாக நாம் ஃபீடிங் செய்தால் சரியான விளைவு ஏற்படாது. வெளிப்படுத்துவதில் எல்லா ஞானிகளுக்கும் இடையே காலங்காலமாக ஒரு முரண்பாடு இருந்து கொண்டே இருந்திருக்கிறதே. அன்பர் ஒருவர் ஒரு சுவாமியைப் பற்றிய சம்பவத்தைச் சொன்னார். அவர் வேறு ஒரு சுவாமியானிடம் பிராணாயாமம் செய்யும் கலையை கற்றிருக்கிறார். பிறகு அவர் அந்த பிராணாயாம கத்தை தொடர்ந்து செய்திருக்கிறார். தனது குடும்பத்தாரையும் புறக்கணித்து அந்த பயிற்சியிலேயே ஈடுபட்டு இருந்திருக்கிறார். பல வருடங்கள் அந்த பயிற்சியில் ஈடுபட்டும் ஞானத் தெளிவு கிடைக்காத காரணத்தால் அதை விட்டுவிட்டு ரிஷிகேசம் சென்றுள்ளார். அங்கு உள்ளவர்கள் சொல்லிக் கொடுத்த தியானங்களையும் செய்து பார்த்திருக்கிறார். எதுவும் அவருக்கு வேண்டிய தெளிவை கொடுக்கவில்லை. அதனால் அவர் மனம் வெறுத்துப் போய்விட்டார். ஞானம் கிடைக்காத நிலையில் உயிர் வாழ்ந்துதான் என்ன பயன் என்ற நிலையில் உயிர் விடத் துணிந்து மலையில் உள்ள பாறை ஒன்றில் மனமுடைந்த நிலையில் படுத்துக் கிடந்திருக்கிறார். அந்நிலையில் அவரே எதிர்பாராத நிலையில் ஞானத் தெளிவு அவருக்கு ஏற்பட்டிருந்திருக்கிறது. தனக்கு இது எப்படி ஏற்பட்டது என்று அவரேயே அவர் கேட்டுப் பார்த்திருக்கிறார்.
பிராணாயாமம் ஒன்றைத்தான் அவர் வெகு காலமாகச் செய்து வந்திருந்ததால் அதனால் மட்டுமே அந்த தெளிவு வந்திருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து அதனையே பலரிடமும் தெரிவித்து வருகிறார். உண்மையில் எதுவும் உதவவில்லை என்ற கையறு நிலையில்தான் அது ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவர் அதனை அப்படி புரிந்து கொள்ளாமல் தான் எப்போதோ செய்த பிராணாயாமத்தின் விளைவாகத்தான் அந்த நிலை ஏற்பட்டதாக கருதிவிடுகிறார். செய்வதற்கு எதுவும் இல்லை என்பது அவருக்குள் ஃபீடிங் ஆனதை அவரது மனது உள்முகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் அவருக்கு அந்த விடுதலை நிகழ்ந்திருக்கிறது.
அவர் புத்திபூர்வமாக புரிந்து கொள்ளவில்லையா?
புத்திபூர்வமாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரது புத்தி சுவாசப் பயிற்சிதான் காரணம் என்று கூறியிருக்கிறது. அது சரியான புரிதல் அல்ல. ஆனால் தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற முடிவுக்கு வந்த புரிதல் மட்டுமே சரியான புரிதலாக இருக்கிறது.
சுவாசப் பயிற்சிக்கு பலன் கிடையாதா?
சுவாசப் பயிற்சிக்கு நிச்சயமாக பலன் உள்ளது. உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது, மன ஆரோக்கியம் கிடைக்கிறது. ஆனால் பயிற்சியின் மூலமாக நாம் கூறும் மனத்தெளிவை அடைந்துவிட முடியாது. தெளிவுக்கும் தியான முயற்சிகளுக்கும் சம்பந்தம் கிடையாது. தெளிதல் என்பது புத்திபூர்வமான ஆய்வு மட்டுமே.
பயிற்சியின் மூலமாக ஞானத்தை அடைய முடியாது.
ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.